நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக தெரியும், நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும். அதால் தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரி நண்பர்களே, சமீபத்தில் வந்து எஸ்ஜிடி டீச்சர்ஸுடைய அந்த நியமன தேர்வுக்கான ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டது. நிறைய வந்து மார்க்ஸு நிறைய பேர் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதேமாரி அதிக மார்க் எடுத்தவங்க உண்மையாக சொல்கிறேன் குஷியில் தான் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க ஜூன் மாதம்லாம் அவங்க ஜாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. சரிங்களா? இந்த கல்வியாண்டு தொடங்குது இல்லையா ஜூன் மாதம், அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்க ஆர்ட்ரு, சரிங்களா, ஆர்ட்ரு வந்து வாங்கிடுவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. மார்க்கு குறைவாக இருக்கிறவங்க அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரப்போகுது. சரிங்களா? டிஎன்பிசி, இந்த கோர்ட் எக்ஸாமு, ஸோ இது மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து வரப்போகுது. அதுக்கு நீங்கள் தாராளமாக இப்போலேருந்து உட்காந்து படித்து மனம் தளராமல் நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக அதில் வந்து ஜாப்புக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இதில் வந்து சென்ட்ரலில் இருக்கிறவங்க சென்ட்ரலில் இருக்கிறவங்கன்னா என்னென்னா வருமா வராதா அப்படின்றவங்க தான் மனநிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? எப்போ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, எப்போ வந்து நாமளும் நம்ம லிஸ்ட்டில் வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த நடுத்தர மார்க் எடுத்தவங்க, அந்த seventy, sixty eight, sixty five, சரிங்களா, இது மாதிரி எடுத்தவங்க எல்லாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், இருதலை கொல்லி போல தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனநிலை இருக்கும். சரிங்களா? பட் இருந்தாலும் நீங்களும் மனம் தளரக்கூடாது. ஏன்னா வந்து நிச்சயம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல நேரமாக இருந்தால் வேக்கன்சி வந்து பல்காக வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நமது அரசாங்கத்திடமிருந்து தான் நமக்கு வந்து அந்த ஒரு அறிவிப்பே நமக்கு வெளியாகும். சரிங்களா? மற்றவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்க ஆயிரம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, இவங்க ரெண்டாயிரம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து யாரும் நம்பாதீங்க. எதுவுமே வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டுமே நம்புங்க. இருந்தபோதும் நம்பிக்கையோடு இருங்க அந்த நடுத்தர மார்க் எடுத்தவங்க. நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் நம்ம இந்த மெயினாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ முன்னாடி சொன்னதெல்லாம் ஒரு ஜென்ரலான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு, அது நிறைய பேர் நிறைய வீடியோவிலையும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் நானும் ஒரு முறை உங்களுக்கு அந்த மூன்று விதமாக மார்க் எடுத்தவங்களுக்கு நான் கொஞ்சம் அட்வைஸ் மாதிரி பண்ணி நான் இருக்கிற விஷயத்த ஃபேக்டை வந்து நான் சொல்லிட்டேன். இப்போது இந்த பதிவில் S G T teacher to B T teacher, சரிங்களா, உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து போஸ்டிங் ஜனவரி சாரி ஜூன் மாதம் வந்து வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலும் வந்து பி பிடி டீச்சருக்கு நீங்கள் படிக்கணும். அதாவது பேப்பர் டூ நியமன தேர்வுக்கு வந்து நீங்கள் படிக்க வேண்டும். ஏன் சார் திடீர்னு அப்படி சொல்கிறீங்கன்னா, சூப்பரான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதாவது எஸ்ஜிடியில் டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பு இருக்குது. என்ன சார் வாய்ப்புனா, உங்களுக்கு பிடி டீச்சரில், அதாவது பிடி நியமன தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா பிடின்னு போட்டுட்டாங்களா உங்களுக்கு வந்து பத்து சதவீதம் இருக்குது. சரிங்களா? எத்தனை சதவீதம் இருக்குது? பத்து சதவீதம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு நூறு வேக்கன்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்து சதவீதம் வந்து உங்களுக்கு. ஓகேங்களா? சரி சார், இதில் வந்து வேறு யாரும் போட்டி போட முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேறு யாரும் இதில் போட்டி போட முடியாது. ஒன்லி ஒன் யார் மட்டுமே, நீங்கள் S G T plus special teacher, second grade டீச்சரும் plus special teachers மட்டும்தான் அந்த வேக்கன்சி. சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த எக்ஸாம், அதாவது பிடி எக்ஸாம் உட்காந்து ஜஸ்ட்டு நீங்கள் உட்காந்து படிச்சிங்கனாவே போதும். நீங்கள் மினிமம் குவாலிஃபைடு மார்க் இருந்தாவே நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு அந்த வேக்கண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். சரிங்களா? ஏன்னா ரிசர்வேஷன்றதுனால அது ஈஸியாக என்ன பண்ணிடலான்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. சரிங்களா? அலா அதால் தான் நண்பர்களே நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வேலைக்கு போயிட்டால் மட்டும், செகண்ட் கிரேட் டீச்சராக மட்டும் போயிட்டால் மட்டும் நீங்கள் அப்படியே வந்து சைலண்ட்டாக விட்டுறாதீங்க. ஓகேங்களா? இது ஒரு பொன்னான வாய்ப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இந்த செகண்ட் கிரேட் டீச்சர் ஜாயின் பண்ணவே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜாக்பாட் வந்து இருக்க தான் போகுது. சரிங்களா? அந்த ஜாக்பாட்டு தான் நம்ம இப்போ சொன்னது. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன சப்ஜெக்டோ நீங்கள் பேப்பர் ஒன்று சாரி பேப்பர் ஒன்றில் ஜென்ரலாக எழுதியிருப்பீங்க. ஆனால் பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்ட்ஸுனா ஆர்ட்ஸு, சயின்ஸுனா சயின்ஸு. ஓகேவா? அந்த ரெண்டு லெவலில் வந்து எக்ஸாம் நடக்கும். கண்டிப்பாக அந்த சயின்ஸாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஜஸ்ட்டு வந்து குவாலிஃபைடு ஆகிற மாதிரி நீங்கள் வந்துட்டிங்கன்னா நிச்சயம் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதால் தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நான் வந்து ஒரு பேப்பர் ஒன்றில் நைன்ட்டி ப்ளஸ் எடுத்துட்டேன், எயிட்டி ப்ளஸ் எடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க தான் போகுது. ஓகேங்களா? அதால் வந்து நீங்கள் அடுத்து பேப்பர் டூவுக்கு வந்து நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? பேப்பர் டூவுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க நண்பர்களே. இந்த வெற்றி வாய்ப்போடு நீங்கள் வந்து அமைதி ஆகிடக்கூடாது. சரிங்களா? அடுத்து ப்ரொமோட் ஆகணும். சரிங்களா? அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த பிடி டீச்சராக படிக்கிறதுக்கு நீங்கள் வந்து இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நிச்சயம் வந்து அடுத்து வந்து பிடி டீச்சராக ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னும் வந்து கிரேஸ் மார்க் எப்போ போடுவாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் மார்க் எப்போ போட்டால் அந்த லிஸ்ட்டு வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நிச்சயம் வந்து வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. கிரேஸ் மார்க்கு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் முடித்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தாங்க சூப்பரான ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து அஞ்சு மதிப்பெண்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. அஞ்சு மதிப்பெண்கள் அவங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு தொண்ணூறு எடுத்திருக்காங்க இந்த ரிட்டன் டெஸ்ட்டில் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் வந்து அவங்களுக்கு ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கிடைச்சிச்சின்னா ப்ளஸ்ஸு ஒரு கிரேஸ் மார்க்கு, கிரேஸ் மார்க்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அது எவ்வளோன்னு. அப்படி கிரேஸ் மார்க்லாம் போடும்போது அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா நைன்ட்டியாக இருந்தால் ஹண்ட்ரடுக்கே போயிடுவாங்க, எயிட்டியாக இருந்தால் நைன்ட்டிக்கு போயிடுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஈஸியாக அவங்களுக்கு மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. அதால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கிரேஸ் மார்க்கு வித்து வெயிட்டேஜ் மார்க்கும் கண்டிப்பாக போட்டு அவங்க ஒரு மெரிட் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. இப்போ ஜஸ்ட்டு வந்து அவங்க மார்க்ஸு, அவங்க ரோல் நம்பரு, அதே மாதிரி நேமு இப்படி தான் இருக்குது. அடுத்து கம்யூனிட்டி வைஸாக பிரியும் போது எல்லா டீட்டெயில்ஸும் அந்த மெரிட் லிஸ்ட்டு வந்து நமக்கு கொடுக்கும்போது எல்லா டீட்டெயிலும் அதில் வந்து அடங்கியிருக்கும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயம் வந்து அந்த லிஸ்ட்டு சீக்கிரம் வெளியாகும் அப்படின்ற மாதிரி நாமளும் எதிர்பார்த்து தான் காத்து கொண்டு இருக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV நண்பர்களே. நன்றி.